எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி. ட்ரெண்டிங் சூப்பரான ஒரு படம், கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். என் கெரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். நான் லீடாக இது மாதிரி படங்கள் நடிச்சிருக்கேன். சிலது ஓடி இருக்கு, சிலது ஃப்ளாப் ஆயிருக்கு. அதே மாதிரி இது வந்து கண்டிப்பாக இந்த படம் ஹிட் ஆகக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக கண்டிப்பாக இருக்கும். சீக்கா ரொம்ப ஃப்ராங்காகவே சொல்லிட்டேன் ஒரு நாள், ஆமாம் சும்மா ஆனந்தண்ணா, அவர் பேர் நாங்கள் 6 PM Anand தான் கூப்பிடுவோம், எங்கள் அண்ணன் செல்லம்மா. அது மாதிரி ஆனந்தண்ணா ஒரு நாள் சும்மா ரொம்ப நாளாக தான் நாங்கள் கிரிக்கெட் ஆடிட்டே இருந்தோம். அப்போ ஆனந்தண்ணா படம் பண்ணணும் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு சினிமா மேலே பயங்கரமான ஒரு லவ் சொல்லிட்டு இருந்தாலும் இப்போ சும்மா ரொம்ப கேஷுவலாக ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சு அது அப்படியே சரி ஓகே நான் கண்டிப்பாக பண்ணலாம்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் முடிவெடுத்தோம். பட் ஆனால் இனிஷியலாக நான் வந்து வேற ஒரு படம் தான் பண்ணுறதா இருந்தது. அது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அண்ணா வந்து இல்லை காம்பேக்டாக டக்குன்னு சின்னதாக ஒன்று பண்ணலாம் கலை அப்படின்னாரு. அப்படி அப்போதான் சரி ஓகேண்ணா நீ ஃபஸ்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு யோசிச்சு என்ன நான் மாற்றிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே சரி நீ கதை அனுப்புங்கண்ணா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதையை கேட்டேன். உண்மையாகவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரொம்ப சூப்பரான ஒரு கதையாக இருந்தது. மெயின்லி பயங்கர பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் இருந்தது. அதே மாதிரி சொல்லப்பட வேண்டிய ஒரு கதையாகவும் தோணுச்சு. அதுக்காக நான் கண்டிப்பாக உடனே பண்ணலாம் அப்படின்னேன். அப்புறம் சிவா ப்ரோ மீட் பண்ண, அதான் சிவராஜ் மீட் பண்ண, நான் அவரு செல்லமாக நான் நோலன் அப்படின்னு கூப்பிடுவோம். என்னன்னா வந்து அவர் போலீஸாக இருந்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட தெரியாது. பேசுறது ரொம்ப காதுகிட்ட வந்து இது இப்படி நடிச்சிருங்க அப்படின்னாரு. ரொம்ப சூப்பராக டைரக்ட் பண்ணாரு. என்னன்னா ரெண்டே கேரக்டர்ஸ், அதுக்கப்புறம் பிரேம் அண்ணா, பெசன்ட் ரவி அண்ணா, இது மாதிரி அதுக்கப்புறம் வித்யான்னு சொல்லிட்டு உணர்வு மேம் நடிச்சிருந்தாங்க. சும்மா ரொம்ப கம்மியான ஆர்டிஸ்ட்டு. பட் ஆனால் ஒரு படம் ஃபுல்லாக 2 ஹவர்ஸ் நம்ம உட்கார வைக்கணும்னா அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு கதை நம்ம ஒரு மாதிரி காஸ்ட்ரோஃபோபிக்காக ஃபீல் ஆகலாம், இல்லைனா வந்து ஒரே மூஞ்சிகளை பார்க்கறதுக்கு போர் அடிக்கலாம். பயங்கரமாக நடிக்கணும், அது வந்து அந்த எமோஷன்ஸை ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னும் போது ஃபீமேல் லீடுக்கு வந்து ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தார் சிவா. அப்போ வந்து பிரியாவை ஆடிஷன், நிறைய பேர் ஆடிஷன் பண்ணாங்க. அப்போ பிரியா ஆடிஷன் பண்ணாங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பிரியா உண்மையாக நீங்கள் ரொம்ப அதிகமாக சொல்லிட்டீங்க என்னை பற்றி, அவ்வளோ ஒர்த்து இல்லை நம்ம. பட் ஆனால் உண்மையாக நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இதில் மெயினாக நான் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது சாம் தான். ஏன்னா வந்து இப்போ ரெண்டே பேர் ஒரு படத்தில் நடிக்கும்போது இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பெரிய யோசனை இருக்கும். நம்ம என்ன நமக்கு நம்மளை பொறுத்தவரைக்கும் நம்ம பயங்கரமாக நடிச்ச மாதிரி இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் அப்படி இல்லை, நம்ம வந்து இப்போ மியூசிக், கேமரா, அதில் நம்ம வைக்கப்படுற எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மேஜிக் கிரியேட் ஆகும் நான் நினைக்கிறேன். நான் வந்து எப்பவுமே டைரக்டர்ஸ் தான் காட் அப்படின்னு நம்புறேன் நான் சினிமாவில். ஸோ அதை நம்பி காசு போடுறோம் அடுத்த ப்ரொடியூசர். அதுக்கப்புறம் நம்ம இந்த டெக்னீஷியனாக சேர்ந்து வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டூலாக அவங்க சொல்லப்பட்ட வேலையை ரொம்ப கரெக்டாக செஞ்சாங்கன்னா அது ரொம்ப அழகாக கன்வே ஆகும். ரொம்ப சிம்பிளான ரொம்ப நார்மலாக ஒரு சீனாக இருக்கும். பட் இது எல்லாமே ரொம்ப அமைஞ்சதுன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மக்கள் வந்து ரொம்ப க்ளோஸாக அந்த அந்த சீனையும் அந்த நடிகரையும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்கள அறியாமல் விசில் அடிக்கிற அளவுக்கு ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆகலாம். ஸோ அதுக்கு நான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சாம். சாம் நீங்கள் வரீங்கன்னொடனே நான் பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு சாம் தான் கண்டிப்பாக இது பண்ணணும்னு. நான் ஏன்னா இப்போ நம்ம நடிக்கிறோம், அது வந்து மியூசிக் வந்து எலிவேட் ஆனால் மட்டும் தான் இது ஒர்க் ஆகும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக சாம் நாங்கள் கேட்டோம். கேட்ட உடனே அவர் வந்து சொன்ன மாதிரி ரொம்ப பிஸியாக இருந்தார். அந்த பிஸி டைமில் இதை ஒத்துக்கிட்டு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி Sam, thank you so much. அதே மாதிரி பிரவீன் thanks டா, thank you so much. ஏன்னா பிரவீன்மே அது வந்து ஒரு கேமராமேன், நான் வந்துட்டேன், நான் என்னோட வேலையை நான் வந்து லைட் செட் பண்ணி நான் வந்து ஒரு பண்ணிட்டு போகிறேன் அப்படி இல்லாமல் இந்த ஸ்கிரிப்டில் இன்வால்வ் ஆகிட்டு டெய்லி கூட உட்காந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன ஒர்க் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ சூப்பராக வந்து டெய்லி ஒரு பார்ட் ஆஃப் the production மாதிரி ஒர்க் பண்ணி அவரோட சொந்த படம் மாதிரி ஒர்க் பண்ணார். Thank you Praveen, means a lot. அதுக்கப்புறம் நிறைய சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ரொம்ப நன்றி. அப்புறம் ப்ரோ, அவர் நீங்கள் thank you so much நீங்கள் நடித்ததுக்கு. Alex bro, thank you so much. ஏன்னா டார்லிங் உட்காருங்க ப்ளீஸ். ஏன்னா அவர் வந்து பேசும்போது அப்படியே நம்மளுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நம்மளை பார்த்த ஒரு ஃபீலிங் இருந்தது. ஏன்னா அலெக்ஸ் நீங்கள், ஏன்னா இப்போ படத்தில் நடிக்கும்போது அதிகபட்சம் நமக்கு சந்தோஷம் என்ன இருக்குன்னா, நாளைக்கு அதை யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு நல்லா நடிச்சிருந்தீங்க அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் டே மச்சான் அந்த படத்தில் பார்த்தேன்டான்னு சொல்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயை கொடுக்கும், பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி நான் பல படங்களை பார்த்து ஏங்கியிருக்கேன். நான் சில படம் நடிச்சு டப்பிங்லாம் பண்ணிட்டு வந்துடும், ஆனால் தேட்டருக்கு போகும் படத்தில் நான் இருக்க மாட்டேன். அப்போ ரொம்ப அப்செட் ஆகிடும். நான் நிறைய சொல்லிட்டே இருப்பேன், நான் நிறைய படத்தில் செகண்ட் ஹீரோ நடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு. 2 செகண்ட் 3 செகண்ட் தாங்க வருவேன், செகண்ட் ஹீரோ நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன்னு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் முகம் இந்த படத்தில் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க, அது கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப். நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much. கண்டிப்பாக நீங்கள் பெரிய பெரிய இடங்களுக்கு போவீங்க, நிறைய படங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு மாஸ்க் பின்னாடி ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க, அதுக்காக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி. யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க நம்ம இதை பண்ணுமானா, அப்படி நீங்கள் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் நம்ம படத்தை வந்து மியூசிக் சாரிகாமா வாங்கியிருக்காங்க. Thank you Saregama, ரொம்ப ரொம்ப நன்றி. இது மாதிரி அவங்க பெரிய பெரிய படங்கள் பண்ணுறாங்க, அந்த மாதிரி சின்ன படங்களையும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. தென் 5 ஸ்டார் செந்தில் சார், அவர் மென்ஷன் பண்ணி ஆகணும். ஒரு சில சந்தர்ப்ப காரணங்களால் வர முடியல. 5 ஸ்டார் செந்தில் சார் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. ஈவன் சாருமே பார்த்தீங்கன்னா, சாருக்கு ஒரு அரவிந்தன் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான். அவரும் எல்லா பெரிய படம் ரீசெண்டாக இப்போ வந்து எல்லா பெரிய படங்களும் அவர் தான் பண்ணார். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த படத்தை கூப்பிட்டு காட்டும்போது அவர் பார்த்துட்டு உண்மையாக படம் ரொம்ப பிடிச்சி நான் பண்ணுறேன் கலை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ரிலீஸ் பண்ணி தராரு. நன்றி சார், ரொம்ப இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். தென் மச்சான் சீக்கா வந்து நிறைய உண்மையாகவே ஒரு படம்னா இப்போ ஆடி லான்ச்சில் எல்லாருமே நல்லா தான் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு படத்துக்குள்ள 1 கோடி பிரச்சனை இருக்கும், அது இல்லாமல் ஒரு படம் வாழ்க்கையில் ரிலீஸ் ஆயிருக்கவே இருக்காது. கண்டிப்பாக எல்லா படத்துலையும் இருக்கும். அதே மாதிரி இந்த படங்களும் அது யதார்த்தமாக அது ஒருத்தரோட மூடாக இருக்கலாம், இல்லைன்னா நேர காலமாக இருக்கலாம், இல்லை வந்து சில நடக்கிற விஷயங்களா இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கலாம். சில பேர் கோவத்தை உருவாக்கும், சண்டை வரும், பிரச்சனை வரும், எல்லாமே வரும். அதே மாதிரி எல்லா படத்துலையும் இருக்க மாதிரி இதுலேயும் இருந்தது. பட் அதுக்கு ஒரு பிரிட்ஜாக இருந்து ரொம்ப ஸ்மூத்தாக ஆனந்த் அண்ணாவோட மூட்ஸ், அதுக்கப்புறம் என்ன நான் என்ன ஹேண்டில் பண்ணுறது, எல்லா ஆர்டிஸ்ட் ஹேண்டில் பண்ணுறது சீக்கா தான் பார்த்துக்கிட்டேன். ரொம்ப thanks தான். நீங்கள் வந்து இத்தனைக்கும் அவங்க நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே தரல, அது இல்லாமல் எங்களுக்காக இவ்வளோ ஒர்க் பண்ணுறான். For the love, thank you so much மச்சி, love you so much, means a lot. கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக இருக்கும் டெஃபினட்டாக.
சின்ன படம் சின்ன படம்ன்றாங்க. அது சாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லிட்டாரு. ஒரு படம் ரிலீஸ்க்கு வரைக்கும் தான் அது சின்ன படம் பெரிய படம்ன்றதுலாம். இன்னைக்கு வந்து ஒரு கண்டென்ட் தான் ஒரு படத்தை முடிவு பண்ணும், அது என்ன படம்ன்றதை. அது ரிலீஸ்க்கு வரைக்கும் மேபி ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ், அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு ஒரு படம் முடிவாகும். பட் ஆனால் படம் ரிலீஸ் ஆகி மக்கள், நீங்கள் ப்ரெஸ் அண்ட் மீடியா மக்கள் அந்த படத்தை பார்த்து ஏற்றுக்கிட்டு அது நல்ல படம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுதான் இன்னைக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய படம். ஸோ அந்த மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். ஃபைனலி என் ஒய்ஃப் பிரியா தான் வந்து இந்த படத்துக்கு காஸ்டியூம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணாங்க. இந்த பாட்டில் எல்லாமே காஸ்டியூம் அவங்க தான் பண்ணாங்க. Thank you Priya, thank you so much. அப்புறம் என் பொண்ணு வந்திருக்கா Aditi, love you Aditi. <laughs> So thank you so much. கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். சிவா அவர் ரைட்டிங்காக பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெரிய டைரக்டராக வருவார். கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த படத்துக்கு இங்கே இருக்கவங்க மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனந்த் அண்ணா கூட ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனந்த் அண்ணாவோட இப்போ அவர் ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தர், அவர் தான் அந்த போஸ்டர்ஸ் டிசைன்லாம் வந்து ஃபுல்லாக எதுவுமே அவங்க பெருசாக எதுவுமே காசு வாங்காமல் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே வெளியே வராதவங்களும் நிறைய பேர் இந்த படத்தில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீனாட்சி அக்கா ரொம்ப thanks. ரொம்ப அவங்க வந்து ஆனந்த் அண்ணா வந்து அமைதியாக இருந்தால் கூட இவங்க கரெக்டாக பேசி ஹேண்டில் பண்ணுவாங்க எல்லாத்தையும். ஸோ மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் க்ளூவாக சேர்ந்து கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி. Thank you so much. Love you all. வேறு ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா? இல்லைல்ல? சாரி. ரொம்ப நன்றி. தேங்க்யூடா. ஏன்னா உண்மையாகவே இந்த படம் வந்து ரொம்ப அசிஸ்டன்ட் டைரக்டர் விஜய் எல்லாம் வந்து, ஏன்னா ஒரு 20, 22, 23 டேஸ்க்குள்ளே டே அண்ட் நைட் ஷூட்டு, நம்ம ஒரே லொக்கேஷனு, பயங்கர ஹெக்டிக்காக இருந்தது. அது நமக்கு மென்டலாகவே பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. அப்போ சில நேரங்களில் நம்ம ஏதாவது அப்செட் ஆயிருக்கலாம். ஸோ அது மாதிரி எல்லாருமே பயங்கரமாக ஸ்வீட்டாக ஹேண்டில் பண்ணி இன்னி வரைக்கும், ஏன்னா ஒரு சின்ன படம் வந்து ஒரு ரிலீஸ் வரைக்கும் வருதுன்னா நம்ம வெறுமனே இப்போ ஒரு பெரிய படம்னா நமக்கு ஏற்ற இருக்கிற வந்து ஒரு சேலரி இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ சின்ன படம் போது எல்லாமே கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படின்னு அட்ஜஸ்டிங்காக தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்துட்டு வெறும் அந்த ஆர்ட்டுக்காக அந்த பேஷனுக்காக ஒர்க் பண்ணுற ஒரு லவ் இருக்குல்ல, அது வந்து உலகத்தில் எதுக்குமே இணையாகாது. ஸோ அந்த மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து, ஏன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அதான் சொல்றேன், எது நடந்தாலுமே அவங்கள தான் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், கேமரா அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் பிஆர்ஓ சதீஷ் அண்ணா அண்ட் டீம், அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப சூப்பராக ஒரு, ஏன்னா அவங்களும் அதே மாதிரி இந்த டீம் பெரிய பெரிய படங்களை போல நான் பெரிய படம் சின்ன படம் திரும்ப திரும்ப ஏன் சொல்றேன்னா, இப்போ இதுக்குன்னு ஒரு இப்போ தான் coming back to that pre release business ஒன்று இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது இது கண்டிப்பாக இன்னைக்கு தேதிக்கு ஒரு சின்ன படமாக தான் ஃபீல் ஆகும். ஸோ அதுக்காக வந்து ஆனால் பேசப்பட்ட கண்டென்ட் பெருசாக இருக்கும். அந்த படத்துக்கு வந்து ஃபுல் எஃபோர்ட் ஒரு பெரிய படத்துக்கு எப்படி போடுவாங்களோ, எப்படி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணுறாங்க. Thanks சதீஷ்னா அண்ட் டீம், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. யாரோ ஒருத்தர் சொல்ல நினச்சா அப்புறம் ஓகே, நன்றிண்ணா. Thank you, thank you, love you all, thank you.
இல்லை இல்லை, ஒரு மேட்ரு இருப்பா மேடம், நீங்க பேச வந்தப்போ கலையரசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புஸ்தகம் வச்சு அவரை திரும்பி பார்த்து ஏதோ சொல்ல வந்தீங்க.
சொல்லுங்கள் சார்.
அப்புறமேல கலைக்கு அரசன் அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை அவங்க ஒய்ஃபும் பொண்ணு இங்க வந்திருக்கிறதுனால ஏதாவது சொல்ல வந்துட்டு அதை சொல்லாம விட்டீங்களோ?
இல்லை, அப்படி இருந்தால் நான் அவங்கக்கிட்டே டைரெக்டாக சொல்லிவிடுவேன் சார். இல்லை, நாங்கள் ஆக்சுவலாக ரெண்டு பேரும் ஃப்ரம் சேலம். நாங்கள் ரெண்டு பேருமே native. So we are like very much friends. ஒன்றும் இல்லை சார், அந்த கலை அரசன் அதுக்காக கொடுத்த பாஸ் தான்.
ஓகே ஓகே, அது எங்க எல்லாருக்குமே தெரியும் அவர் அரசன் ஆவார் கண்டிப்பா. வாழ்த்துக்கள். கலையரசன் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் அதை பற்றி தான் பேசுனீங்க. அப்போ பார்க்குறப்ப ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்போ வந்து ஒரு நேற்று ஒரு டேரக்டர் யாரோ உங்கள் மேனேஜர் 80 லட்சம் 1 கோடி சம்பளம் கேட்குறீங்க அப்படின்னு வந்தது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படம் நடிக்கிறப்ப அவ்வளோலாம் கேட்டிருக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தோணுது. மக்களுக்கு உங்கள் விளக்கம், ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல நடிகர்.
எனக்கு மேனேஜர் சார், மேனேஜரே கிடையாது சார்.
அதான் தவறான தகவல் வெளியில் நல்லது
அப்போ உங்ககிட்ட சொன்னது வேற யாரோ, வேற உணர்த்து கலையரசன் கூட இப்போ யூடியூப்ல போட்டால் ஒன்று ட்ரெண்ட் ஆகுது, அவரா இருக்கு, போய் செக் பண்ணுங்க. ஸோ இல்லை சார், நான் வந்து கண்டென்ட் தான் சார்.
சார்.
நான் வந்து அவ்வளோலாம் சம்பளம் வாங்குறது இல்லை சார், யாரும் கொடுக்கறதும் இல்லை சார். அதான் உண்மை. என்னன்னா உண்மையாக ரொம்ப நல்ல படமாக இருந்ததுன்னா நமக்கு சர்வைவல்னு ஒன்று இருக்குல்ல சார். சர்வைவல் இப்போ நம்ம பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நமக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் சிம்பிளாக. நான் வந்து ஒரு காலத்தில் 20,000 25,000 தான் ராஜா வாழ்க்கை வாழலான்னு யோசிச்சவன். பட் ஆனால் இப்போ நமக்கு இருந்தாலும் இப்போ எல்லாமே இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இந்த மாதிரி நிறைய நம்ம பெரிய ஸ்கூலில் படிக்கணுன்றாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அது சர்வைவல்காக தான் சார். நான் யோசிப்பு சில படங்கள் வந்து எவ்வளோ கம்மியாக பண்ணி வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் சில படங்கள் அதுவும் மோஸ்ட் ஆஃப் படங்கள் தராமல் விட்டுருவாங்க, அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை சார். அந்த மாதிரி படம் வந்து அந்த மாதிரி வர வேண்டிய பணம் வந்தாலே நான் 2 படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு பண்ணலாம் சார்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இல்லை இல்லை, மக்களுக்காக தான் அந்த விளக்கம். டேரக்டர் சார், உங்களுக்கு
கண்டிப்பாக. Thank you sir, thank you sir.
முக்கியமான ஒரு கேள்வி சார். டேரக்டர் சார், நீங்கள் போலீஸ் துறையிலேருந்து வந்ததாக சொன்னாங்க.
சார் வணக்கம் சார்.
இந்த படத்தோட கதை வேற இப்போ நடந்துக்கிட்டு இருக்க விஷயம், சொல்லப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னாங்க.
ஆமாம் சார்.
இப்போ நடந்த சம்பவம் அந்த மாதிரி விஷயங்களா ஏதாவது, இல்லை யூடியூப் அந்த கண்டென்ட் தானே, அந்த யூடியூப் கப்புள் அந்த விஷயம் தானே?
சார் யூடியூப் கப்பிள் தான். பட் இதுக்கு ஒரு ஆக்சுவலி இதுனா ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர். நம்ம வந்துட்டு ஃபிசிக்கலாக எந்த வயலன்ஸ் இருக்காது. ஆனால் வந்துட்டு ஒரு நம்ம ஆன்லைனில் தினமும் பார்க்குறோம்ல, இந்த மாதிரி சில கண்டென்ட் கான்ட்ரவர்சியில் போடுறாங்களே, இந்த கண்டென்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி, அதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதான் சார் பண்ணியிருக்கோம். மற்றபடி சினிமா அந்த போலீஸ் துறைக்கும் இருக்குன்னு தெரியாது.
இல்லை அந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் ஒரு போலீஸ்காரராக இருந்து எங்கள் சினிமாவுக்கு வந்திருக்கீங்க இல்லையா, உங்களோட பார்வையில் ஏன்னா நீங்கள் வந்து சொல்லலாம் இல்லையா, போலீஸ்லேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்
இப்போ நடந்ததில் ஒரு சம்பவம், துயர சம்பவம், அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஆமாம் சார். ஆமாம் சார், அது மிக வருத்தத்திற்குரிய சம்பவம். நீங்கள் அந்த வரதட்சணை பற்றி கேட்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Ajith Kumar
Ajithkumar lockup.
Yeah sir, actually இது இது என்ன சொல்கிறது, இது ஆக்சுவலி இது எல்லாருமே இது யாரும் இதை ஏற்றுக்க போகிறதில்ல. ஆமாம், யாரும் இதை ஏற்றுக்க போகிறதில்ல. ரொம்ப சீரியஸான விஷயம். இதுக்கு சரியான நீதி கிடைக்கும்னு நினச்சிக்கிறேன். மற்றபடி சொல்கிறது சார்.
டைரக்டர் சார், ட்ரெண்டிங். ஆனால் ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இதை வந்து எப்படி எடுத்துன்னு போகிறாங்க, மக்கள் எடுத்துன்னு போகிற விஷயம் தான். கண்டென்ட்டை வந்து கமெண்ட்ஸில் தான் எடுத்துன்னு போகிறாங்க. அதை வந்து ஏதாவது மென்ஷன் பண்ணிருக்கீங்களா படத்தில்?
சார் அதான் சார், இப்போ பாசிட்டிவாக போட்டிருக்கிற கப்பல் வந்துட்டு எந்த பாயிண்டில் வந்துட்டு நெகட்டிவாக மாறுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு படமாக எடுத்திருக்கோம். மற்றபடி அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர். அது வந்துட்டு ஒரு மூணு பாயிண்டில் சொல்லியிருக்கோம். ஒன்று, இது போடுற ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க இப்போ நீங்கள், ஒரு மாஸ்க் போட்ட ஒரு கேரக்டர். ஆக்சுவலி இது வந்துட்டு ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் ஒரு ஃபிசிக்கல் ஃபார்ம் மாதிரி இருக்கும். அது வந்துட்டு எப்படி வந்துட்டு கண்டென்ட் போட வைக்கிது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் இருக்கும். அப்புறம் வந்துட்டு கன்சியூம் பண்ணுற ஆடியன்ஸ் அவங்க வந்துட்டு இன்னும் நிறைய வேணும், வேறு வேறு மாதிரியான கண்டென்ட் கேட்குறாங்க. அப்புறம் கண்டென்ட் போடுற இவங்க நம்ம யூடியூப் கப்பல் இந்த மாதிரி ஆன்லைன் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், இவங்களை பற்றி இந்த மூணு பாயிண்ட் ஆஃப் வியூலையுமே உள்ள இருக்கும். அவங்களுடைய நியாயம், அவங்களுடைய இதெல்லாமே இயலாமை, மற்ற விஷயங்கள் அதில் இருக்கும் உள்ள.
ஹீரோ சார், நீங்கள் ஏன்னா நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க செகண்ட் ஹீரோன்னும் போது நான் செகண்ட் ஹீரோன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க, சரிங்களா? இப்போ வந்து ஹீரோ ஆகிட்டீங்க, கூட வந்து ஹீரோயினும் பிளாக் அண்ட் பிளாக்கு, நீங்களும் பிளாக்கு. ஏன்னா படத்துலேயே வந்து உங்கள் ஒய்ஃப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கே ஏதாவது சாங்ஸ் பண்ணும்போது ஏதாவது சொன்னாங்களா?
அவரு கூட தான் பிளாக் பேண்ட் போட்டிருக்காரு.
ஹீரோயின் படத்தில் நீங்கள் தானே பண்ணிருக்கீங்க, ஹீரோயின் படத்தில் நீங்கள் தான் பண்ணிருக்கீங்க.
சட்டை போட்டால் தான் ட்ரெஸ்ஸா பேண்ட் சத்தியமாக தெரியாதுங்க. நான் வந்து இது என் பொண்ணும் பிளாக் போட்டிருக்கு, நான் கலர் மேல் பிளாக் ஷர்ட் இது ஒன்று தான் டக்குன்னு இருந்தது எடுத்து போட்டேன். நம்ம இந்த ட்ரெஸ்ஸிங் இதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணி பயங்கரமாக ரெடியாகி வரணும்னு யோசிக்கிறது கிடையாது. ரேண்டமாக thank you sir, thank you sir, love you sir. So எனக்கு பிளாக் ரொம்ப பிடிச்ச ஒரு கலர். ஸோ அதனால் யதார்த்தமாக அதுதான் போட்டேன். ஆனால் நானே பார்த்து சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். பிளாக் வந்தாங்க, நான் அந்த கேள்வி வரும்னு நினச்சேன். ஆனால் உங்ககிட்ட இருந்து வரும்னு கண்டிப்பாக நினச்சேன். ஏன்னா வந்து பிளாக் அண்ட் பிளாக் வந்துட்டுமே யாரும் அந்த கேள்வியை கேட்பாங்கன்னு. நான் நல்லா இருக்குல்ல, பிளாக் சூப்பராக இருக்குது. பிளான்லாம் இல்லை தலை, யதார்த்தமாக அமைஞ்சிச்சு.
Kalaiyarasan சார், இப்போ சமீப காலமாக நிறைய ஜோடிகள் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க. ஜாலியான வீடியோ போடுறாங்க, சமையல் வீடியோ போடுறாங்க, சிலவங்க ஆபாச வீடியோக்களும் போடுறாங்க. ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது, லட்சக்கணக்கில் சம்பாதிக்காங்க. அவங்களுக்குலாம் அந்த படம் என்ன சொல்ல வருது, என்ன வந்து சொல்ல கற்றுக் கொடுக்குது?
இல்லை டேரக்டர் தான் கேட்கணும். பட் என்னன்னா என்னோட பெர்ஸ்பெக்டிவ் வந்து நம்ம ஆன்லைனில் பார்க்கறது மட்டும் அது உண்மையும் கிடையாது, அது 100% அது மட்டும் உலகம் கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே இப்போ நீங்கள் இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே சந்தோஷமான பதிவுகள் தான் போடுறாங்க. நமக்கே ஒரு செகண்ட்னா நமக்கு மட்டும் தான் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கு போல, சோகம் இருக்கு போல நினச்சிப்போம். பட் எல்லாருக்குமே இருக்குது. பட் ஆனால் அவங்க வந்து அதை பதிவு பண்ணுறது, ஆனால் அது எல்லாமே இப்போ பெரிய பிஸ்னஸ் பிளாட்ஃபார்மாக மாறிடுச்சு. இப்போ அது பெரிய ஏர்னிங் பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதில் நிறைய இன்கம் வர ஆரம்பிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க புதுசு புதுசாக யோசிச்சு அது உண்மையோ பொய்யோ ஃபேக்கோ இல்லைன்னா மெஜாரிட்டி ஆஃப் the இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நெட்டாக ஒரு சில விஷயங்கள் இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நடக்கிற விஷயங்களை இப்போ ஒய்ஃபுங்களை கலாய்ப்பாங்க, கலாச்சாரம் எல்லாரும் சிரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்து அதை வச்சு அதை பண்ணி அதை ஒரு கண்டென்ட்டாக கிரியேட் பண்ணி போடுறாங்க. அது ஜாலியாக இருக்கிறது ஓகே, பட் யாரையும் காயப்படுத்தாத வரைக்கும் நல்லது.
One second, one second, hold on sir.
அண்ணா, ஒரே நிமிஷம்.
இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஹோல்ட் ஆன்.
இல்லை, ஒரே நிமிஷம், ரொம்ப நேரமாக.
அல்ல, it's okay, it's okay sir. I have a question each to the director Kalai and Pretty Priya Leya. Director sir, the first film வந்து ஒரு சைக்கலாஜிக்கல், it's safe bed சொல்லுவாங்க ஜென்ரலாக. ஒரு லாங் டிஸ்டன்ஸில் ஒருத்தர் பின்னாடி ஓடுறது கொஞ்சம் சேஃப் வாங்க, not that safe, but how safe was it to play இந்த மாதிரி ஒரு trending? Also the risk factor was definitely there. ஏன்னா ஒரு அன்சார்ட்டட் டெரிட்டரிக்கு எல்லாரையும் கொண்டு போகிறீங்க, உங்களையும் நீங்கள் பிளஞ்ச் பண்ணுறீங்க. ஸோ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண முடியுமா?
சார் கண்டிப்பாக சார். சார் இது வந்துட்டு ஆக்சுவலி இந்த ப்ரிமிஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச ப்ரிமிஸ் தான்.
One more short.
இந்த டெரிட்டரி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம தினமும் பார்க்குற டெரிட்டரி தான். பட் இதுக்கு நம்ம பார்க்குறது மட்டும் உண்மை இல்லை. அவங்க கேமரா ஆன் பண்ணுறது மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பின்னாடி என்ன நடக்குது, அவங்க என்ன அடுத்து பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இதில் ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க. அடுத்து அந்த கேரக்டர் மூலமாக ஒரு டாஸ்க்கு வரும். அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கு மேட்டர் இல்லை, அந்த டாஸ்க்னால வர கான்சிக்வன்சஸ் தான் அந்த படத்துடைய டிரைவிங் ஃபோர்ஸாக இருக்கும். இது ஆக்சுவலி உங்களுக்கு புதுசாக இருக்கும். ஆக்சுவலி அது நீங்கள் கண்டென்ட் தான் பார்த்துருப்பீங்க. அந்த கண்டென்ட் பின்னாடி இருக்க சைக்காலஜியை இந்த படத்தில் பார்ப்பீங்க.
ரைட்.